ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரொக்கோலி வறுவல் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். 1/4 கிலோ அளவுக்கு ப்ரொக்கோலி எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்துக்கிட்டேன். இதை சுத்தம் பண்ணிட்டேன், கழுவி எடுத்துக்குவோம். ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இதை நறுக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதில் இந்த ப்ரொக்கோலி கழுவி வச்சுருக்கேன்ல, அதை போட்டுக்குவோம். கொஞ்ச நேரம் அந்த சிம்லேயே வச்சு இந்த எண்ணெயிலே வதக்கணும்னா இந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். இதிலே பாதி வெந்துடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதை நம்ம சாப்பிட்றதில்ல. இந்த மாதிரி கொஞ்சம் மெனக்கெட்டு செஞ்சோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வதங்கிட்டு இதை எடுத்து வச்சுக்குவோம். அதே சட்டியில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக. சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை நறுக்கி நல்லா வதங்கட்டும். பொன்னிறமாக வர வர வதங்க விடணும். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கலர் மாதிரி பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை பச்சை வாசனை போகிற வர வதக்கி விட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போயிடுச்சு. அரைச்சி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்குவோம். அதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற வர வதக்கி விட்டுக்குவோம். தக்காளி பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் தனி மிளகாய் பொடி, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. கரம் மசாலா பொடி 1/4 ஸ்பூன், சின்ன ஸ்பூனில். பச்சை வாசனை போட்டு அது வரைக்கும் அந்த எண்ணெயில கிண்டிக்குவோம்.
இப்போ இந்த வதக்கி வச்சுருக்கோம்ல, அந்த ப்ரொக்கோலியை அதில் போட்டுக்குவோம். இதை ஒரு நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இந்த மசாலாவோட நல்லா சேர்த்து வதக்கிக்குவோம். இது கூட தயிர் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதையும் ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்குவோம். இந்த மாதிரி ஒரு தவணை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். மூடி வச்சுருவோம், வேகட்டும். தயிர் சேர்த்தா புளிப்பு ரொம்ப இல்லாத தயிராக பார்த்து சேர்த்துக்கணும். அதிகமாக புளிக்கக்கூடாது. நல்ல கிரேவி கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அந்த லைட்டாக புளிப்பு இருந்தால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அப்பப்போ எடுத்து கிண்டி விட்டுக்கணும். வெந்துருச்சு. அதில் கொஞ்சம் 1/4 ஸ்பூன் வந்து பெப்பர் பொடி சேர்த்துக்கிறேன். இது சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு, இட்லி, தோசைக்கு வேணும்னா இந்த மாதிரி கிரேவியாக இருக்கும் போதே எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சாதத்துக்கு செய்கிறேன், அதனால் இது சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கிரேவியாக எடுத்தால் சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்டுக்கலாம். இது ரசம் சாதம், சாம்பார் சாதம், சூப்பு, இந்த மாதிரி சைடிஷ் சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சூப்புக்கு தான் இந்த ப்ரொக்கோலி செய்கிறேன். கொஞ்சம் நல்லா வறுவல் மாதிரி ஆகிற வரைக்கும் வத்த வச்சுக்கிட்டு சைடிஷாக வச்சுக்கிட்டா சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி இலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். ப்ரொக்கோலி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.